பரிசுத்த வேதாகமம் புதிய ஏற்பாடு 2 தீமோத்தேயு முதலாம் அதிகாரம். முன்னுரை. வாழ்த்து. விசுவாச அடிப்படையில் என் உண்மையான பிள்ளை தீமோத்தேயுவுக்கு நம் மீட்பராம் கடவுளும் நம்மை எதிர்நோக்குடன் வாழ செய்யும் கிறிஸ்து இயேசுவும் இட்ட கட்டளையின்படி கிறிஸ்து இயேசுவின் திரு தூதனான பவுல் எழுதுவது. தந்தையாம் கடவுளிடமிருந்தும் நம் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் அருளும் இரக்கமும் அமைதியும் உரித்தாகுக. நலமான போதனை. பொய் போதனை குறித்து எச்சரிக்கை. நான் மசிதோனியாவுக்கு போகும் போது உன்னை எபேசில் இருக்கும்படி கேட்டுக்கொண்டேன். அங்கே சிலர் மாற்று கொள்கைகளை கற்பிக்கின்றனர். அப்படி செய்யாதபடி அவர்களுக்கு கட்டளை இடு. அவர்கள் புனை கதைகளிலும் மூதாதையரின் முடிவில்லா பட்டியலிலும் கவனம் செலுத்துகின்றார்கள். இவை விசுவாசத்தை அடிப்படையாக கொண்ட கடவுளின் திட்டத்துக்கு பயன்படாமல் ஊக ஆய்வுக்கே இடம் தருகின்றன. தூய்மையான உள்ளம், நல்ல மனசான்று, வெளிவேடமற்ற விசுவாசம் ஆகியவற்றில் நின்று அன்பை தூண்டுவதே நான் கொடுத்த கட்டளையின் நோக்கம். சிலர் இந்த நோக்கத்தை கைவிட்டு வீண் பேச்சில் ஈடுபட்டுள்ளனர். அவர்கள் திருசட்ட போதகர்களாக இருக்க விரும்புகின்றனர். தாங்கள் என்ன கூறுகின்றார்கள் என்பதையும் எவற்றை வலியுறுத்துகின்றார்கள் என்பதையும் அறியாமல் இருக்கிறார்கள். திருசட்டம் நல்லது என்பதை அறிந்திருக்கிறோம். ஆனால் அதை முறைப்படி பயன்படுத்த வேண்டும். திருசட்டம் நேர்மையானவர்களுக்காக இயற்றப்படவில்லை. மாறாக ஒழுங்கு மீறுவோர், கட்டுப்பாட்டுக்கு அடங்காதோர், இறைப்பற்று இல்லாதோர், பாவிகள், தூய்மையற்றோர், உலக போக்கை பின்பற்றுவோர், தந்தையை கொல்வோர், தாயை கொல்வோர், பிற மனிதரை கொல்வோர், பரத்தமையில் ஈடுபடுவோர், ஒரு பால் புணர்ச்சி கொள்வோர், ஆட்களை கடத்தி விற்போர், பொய்யாணை இடுவோர் மற்றும் நலன் தரும் போதனையை எதிர்ப்போர் ஆகியோருக்காகவே திருசட்டம் இயற்றப்பட்டது. இந்நலன் தரும் போதனையே பேரின்ப கடவுள் என்னிடம் ஒப்புவித்திருக்கிற அவரது சீர்மிகு நற்செய்தி. கடவுளின் இரக்கத்துக்கு நன்றி. எனக்கு வலுவூட்டும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஏனெனில் நான் நம்பிக்கைக்குரியவன் என்று கருதி அவர் என்னை தம் திருத்தொண்டில் அமர்த்தினார். முன்னர் நான் அவரை பழித்துரைத்தேன், துன்புறுத்தினேன், இழிவுபடுத்தினேன். ஆயினும் நம்பிக்கை கொண்டிராத நிலையில் நான் அவ்வாறு நடந்ததால் அவர் எனக்கு இரங்கினார். இயேசு கிறிஸ்துவோடு இணைந்த நிலையில் ஏற்படும் நம்பிக்கையோடும் அன்போடும் நம் ஆண்டவரின் அருள் அளவின்றி பெருகியது.
பாவிகளை மீட்க கிறிஸ்து இயேசு இவ்வுலகிற்கு வந்தார். இக்கூற்று உண்மையானது, எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கது. அந்த பாவிகளில் முதன்மையான பாவி நான். ஆயினும் கடவுள் எனக்கு இரங்கினார். நிலை வாழ்வை அடைய இயேசு கிறிஸ்துவிடமிருந்து நம்பிக்கை கொள்ள இருப்போருக்கு நான் முன்மாதிரியாய் விளங்க வேண்டும் என்பதற்காக முதன் முதலில் என்னிடம் தம் பன்முறை என் உளம் குளிர பண்ணினார். விலங்கிடப்பட்டிருக்கும் என்னை குறித்து அவர் வெட்கமடையவில்லை. அவர் ரோமைக்கு வந்தபோது ஆர்வமாக என்னை தேடி கண்டுபிடித்தார். இறுதி நாளில் ஆண்டவரிடம் இரக்கத்தை கண்டு கொள்ள அவருக்கு ஆண்டவர் அருள்வாராக. எபேசில் அவர் எவ்வாறு தொண்டாற்றினார் என்பதை நீ நன்கு அறிவாய். ஆமென்.